Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜய் வந்து குமரனை பார்த்து எப்படியாவது குமரனை கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்து குமரன் கிட்ட பேச, குமரன் இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு, காவேரிக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சும் உங்களை நான் உயிரோடு விட்டு வச்சிருக்கேன்னா அது வந்து பெரிய விஷயம்னு நினச்சிக்கோங்க. திரும்பவும் என் முன்னாடி வந்து நீங்கள் நிற்கவே நிற்காதீங்க, ஏன்னா நீங்கள் அப்படி ஒரு துரோகத்தை எங்கள் குடும்பத்துக்கு பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து விஜய் கிட்ட சொல்ல, விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்கள் குமரன், உங்களை நான் எப்பவும் என் கூட பிறந்த அண்ணனாக தான் நான் நினைக்கிறேன். சத்தியமாக காவேரிக்கு நான் துரோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு தப்பை பண்ணல. ஏதோ அப்போ ஒரு சுச்சுவேஷன் அதனால் அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணோம். ஆனால் அது பாதியில் அது தப்புன்னு எனக்கு புரிய வந்தது. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்காக நான் எவ்வளவோ ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கேன். ஆனால் அது வந்து அது அது முடியறதுக்கான ஒரு எந்த ஒரு சுச்சுவேஷனும் அமையலை. அதே சமயம் வாழ் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பாதியிலே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காவேரியும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் குமரன், தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. நான் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் அன்னைக்கு அவளை சும்மா வெறுப்பேற்றலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் உங்கள் வீட்டுக்கு கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பொய் சொன்னேன். அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து நான் க வச்சுக்கிட்டு இருந்தேன். அவளை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், அது வந்து நடக்காமல் போயிடுச்சு. அவளுக்காக நான் எவ்வளவோ பிளான் பண்ணி வச்சுருந்தேன் குமரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் கம்பெனியோட எம்டி ஆக்கணும் காவேரியை அப்படின்ற ஒரு பிளானையும் குமரன் கிட்ட சொல்கிறாங்க. அந்த அந்த ஒரு சர்ப்ரைஸை பண்ணி முடித்ததும் அவளை கல்யாண நாள் அதுவுமா கொடைக்கானல் கூட்டிகிட்டு போயிட்டு அவளை சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. இப்படி ஒரு கெட்ட காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னென்னலாம் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. இப்போ நானும் காவேரியும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கோம். அவளை விட்டுட்டு நானும் என்னை விட்டுட்டு அவளுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு என்னையும் காவேரியும் சேர்த்து வச்சிருங்க. அப்படி உங்களால் முடியல அப்படின்னா தயவு செஞ்சு காவேரி கூட பேசவாது என்ன அனுமதிங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசி கண்டிப்பாக எங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிப்போம். எங்களுக்கு சொல்லப்போனால் பிரச்சனையே இல்லை. வெண்ணிலா வீட்டில் இருக்கிறதுனால தான் உங்கள் எல்லாருக்குமே தப்பாக தோணுது. அவளை நான் என் தங்கச்சியை தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் அவளை லவ் பண்ணேன், அது வேணால் உண்மை தான். ஆனால் இப்போ என் மனசு ஃபுல்லாகவே காவேரி மட்டும்தான் இருக்கா. எப்போ நான் காவேரியை கல்யாணம் பண்ணணும், அப்போ அந்த லவ் இல்லாமல் இருந்திருக்கலாம். போக போக நான் காவேரியை உயிருக்கு உயிராக நேசிக்க ஆரம்பிச்சிட்டேங்க குமரன். தயவு செஞ்சு காவேரியை என் கூட பேசுறதுக்கு அனுமதிங்க, உங்களால் மட்டும்தான் அது முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமரனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எங்கள் கு விஜய் வந்து திட்டிட்டு வந்துடுறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் இப்படி வந்து கேட்குற வேலை பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து வந்துடுறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்பவே மனசொடிஞ்சு போயிடுறாரு. அச்சோ, குமரனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோமே, அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எங்கள் குமரன் போகிற வழியிலேயே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு போகிறாங்க. விஜய் சொல்கிறதுல ஏதோ ஒரு உண்மை இருக்குது, காவேரி மேலே உண்மையாகவே தான் அவர் வந்து லவ் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாரு. வீட்டுக்கு போனதும் இங்கே நம்ம கங்கா கிட்ட குமரன் வந்து சொல்கிறாங்க, இப்படி விஜய் வந்து என்னை பார்த்து பேசினாரு, காவேரி மேலே எந்த அளவு லவ் வச்சுக்கிட்டு இருந்தேன், நான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்னு விஜய் வந்து என்னெல்லாம் சொன்னாரோ அதை எல்லாத்தையுமே நம்ம கங்கா கிட்ட குமரன் சொல்கிறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு குமரன் கிட்ட, ஆமாங்க நானுமே இதை பற்றி யோசித்தேன். ஃபஸ்ட்டு என்னமோ நம்ம காவேரிக்கு விஜய் வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் அப்புறம் வந்து விஜய் எத்தனையோ டைம் காவேரி கிட்ட பேச முயற்சி முயற்சி செஞ்சுருக்காரு. நம்ம யாரும் தான் அவரை பேசவே விடலை. திரும்ப திரும்ப அவர் வராருன்னா அதுக்கு என்ன காரணம்? கண்டிப்பாக விஜய் வந்து காவேரி மேலே உண்மையாகவே லவ் வச்சுக்கிட்டு இருக்காரு, ரொம்பவே பாசமாக இருக்காருன்னு தான் எனக்கு தோணுதுங்க. நான் காவேரியுமே விஜய் மேலேயே தான் உயிராக இருக்கா. இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லைன்னு எனக்கு தோணுதுங்க. எனக்கு என்னவோ அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. நம்ம குமரனுமே, ஆமாம் கங்கா, விஜய் வந்து என்கிட்ட பேசின விதமே வேறு மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அவர் கூட ப நான் கூட நிறைய டைம் அவர் கூட பேசி பழகியிருக்கேன். அவர் ரொம்ப நல்லவராக தான் தெரிஞ்சார். இருந்தாலுமே இந்த கான்ட்ராக்டுன்ற எடுத்துக்கும் போது அது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அது என்னால் காவேரிக்கு ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் சொல்கிறாங்க. நம்ம கங்காவுமே இங்கே பாருங்கள், கான்ட்ராக்டை வச்சு மட்டுமே அவரை நம்ம தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. அவர் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால அப்படி பண்ணிட்டாரு, காவேரியுமே ஓகே சொல்லிட்டா. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னமோ அவங்கள ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது தான் கரெக்டு. ஆனால் அம்மாவுமே பிடிவாதமாக இருக்காங்க. எங்கே காவேரி விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டா ஊரில் இருக்க எல்லாரும் தப்பாக பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா யோசிக்கிறாங்க. அதே சமயம் அதாவது பணத்துக்காக ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பண்ணியிருக்காளே அப்படின்னு அம்மா மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அம்மாவை எப்படியாச்சும் பேசி சமாதானம் செஞ்சு விஜய் கூட காவேரி சேர்த்து வைக்கிறது தாங்க கரெக்டு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கங்காவுமே சொல்கிறாங்க. குமரனுமே அதுதான் யோசிக்கிறாங்க. இங்கே விஜய் கிட்ட முகத்தில் அடித்த மாதிரி பேசிட்டு வந்துடுறாங்க குமரன். இருந்தாலுமே வீட்டில் வந்து கங்கா கிட்ட ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி, அதாவது இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் கங்காவும் முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாவுக்கு நிவினோட வீட்டில் இருக்கவே ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது. எங்கள் சாரதாவை நிவினோட அம்மா போகிறப்ப வரப்பெல்லாம் முகத்தை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கே வந்து நம்ம சா நிவினோட அம்மா வந்து வாயை அடக்கிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களை எதுவுமே பேச முடியாமல் எப்படி தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மா ரூம்குள்ளவே இருக்காங்க, வெளியே வராமல். ஏன்னா அவங்கள பார்த்தாவே அவங்களுக்கு கடுப்பாக வருது. நம்ம நிவின் சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் நம்ம நிவினோட அம்மா எதுவும் வாயை திறக்காமல் சைலண்ட்டாக இருக்காங்க.
இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு நம்ம சாரதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, வீடு ரெடி ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் சொன்ன அத்தை நானே பெயிண்டிங்கெல்லாம் பண்ணிடுறேன், எங்களுக்கு சீக்கிரமாக வீடு வேணும், நாங்கள் வேறு ஒருத்தர் வீட்டில் இருக்கோம், அது ரிலேஷன் தான் இருந்தாலுமே எங்களுக்கு இருக்க ஒரு மாதிரி இருக்குது, அதனால் எங்களுக்கு கூடிய சீக்கிரமே வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன அத்தை பண்ணுறது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, தம்பி எவ்வளோ சீக்கிரமாக நம்ம புது வீட்டுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்ம போயிடணும், இங்கே இருக்கிறது என்னவோ எனக்கு சரின்னு படலை, நிவினோட அம்மாவுமே ஒரு மாதிரி இருக்காங்க, இந்த வீட்டில் நம்ம இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலை, எப்போவும் ஏதாச்சும் ஒன்று பேசி மனசை கஷ்டப்படுத்திடுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, எல்லாமே பேசுவாங்க பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வாயவே திறக்க மாட்டேன்றாங்க, அதே சமயம் ரூமை விட்டு வெளியவும் வர மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்குமே நிவின் தான் காரணம், நிவின் தான் ஏதோ அவங்க அம்மா கிட்ட சொல்லி வாயை அடக்கி வச்சிருக்காரு, இல்லைன்னா அந்த அம்மா ஆட்டம் போட்டுச்சுன்னா நம்மளால் தாங்கியிருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஆடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து குமரன் கிட்ட சொல்ல, குமரன் இருந்துட்டு அத்தை சீக்கிரமாகவே போயிடலாம், நான் அதுக்கான வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் எங்கள் விஜயை பற்றியுமே சாரதா கிட்ட பேச வராங்க. அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சாரதாவுமே சொல்லுங்கள் தம்பி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை அத்தை காவேரியை விஜய் கூடவே சேர்த்து வச்சிடலாமே, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒவ்வொருத்தருமே ரெண்டு பேருமே தவிக்கிறாங்க, எனக்கு என்னவோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அத்தை. ஊரில் உள்ளவங்க நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வாங்க, பேசுகிறவங்க பேசிக்கிட்டு போட்டோம், நம்ம மனசு சுத்தமாக இருக்கா அதுவே போதும், அவங்கள ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுருவோமே அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா கிட்ட சொல்ல, சாரதா இருந்துட்டு என்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க, காவேரியோட மானத்தவே விலை பேசி வித்தவன் அவன், அவன்கிட்ட போயிட்டு நம்ம திரும்ப போய் நிற்க முடியுமா, காவேரி அவன் கூட சேர்ந்து வாழ்கிறதும் ஒன்று வாழாததும் ஒன்று, அந்த வீட்டில் அடிமை மாதிரி எதுக்கு அவள் இருக்கணும், அதுவும் இல்லாமல் காசை வாங்கிக்கிட்டு நடிக்க போயிருக்கா பொண்டாட்டியா, அதுவும் இல்லாமல் அவன் அப்படி கூப்பிட்ருக்கான், அவன் அவனுக்கு எவ்வளோ ஒரு கேவலமான புத்தியாக இருக்கும், இல்லை தம்பி அதெல்லாம் நல்லா இருக்காது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லிடுறாங்க. இங்கே குமரன் வந்து திரும்ப பேச வராங்க. சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்கள் தம்பி, காவேரி விஷயத்தில் வந்து இனி நான் தான் முடிவெடுப்பேன், இனி யாரும் அந்த பற்றி பேசாதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க தம்பி அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே குமரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே நம்ம காவேரியுமே எப்போவும் நம்ம விஜயவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சாரதா வந்து கா விஜய் வந்து விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னா அதுக்கு ஒரே வழி நம்ம காவேரி ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம், அவங்க நம்ம காவேரி ப்ரெக்னென்ட் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம கங்கா வந்து காவேரியை பார்க்குறாங்க. காவேரி ஒவ்வொரு நாளும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க விஜய் கூட சேர்ந்து வாழ முடியாமல். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த காவேரி இங்கே விஜய் கால் பண்ணி விஜய் வந்து தனியாக வ ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. அங்கே வந்து இங்கே விஜய் மீட் பண்ணி பேசுகிறாங்க.
காவேரி எப்பவும் உங்களவே தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. நீங்கள் அவளை வந்து தப்பாக நடத்தியிருந்தா கண்டிப்பாக அவள் இந்த அளவுக்கு உங்கள் மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருந்திருக்க மாட்டா. நீங்களுமே வந்து வந்து காவேரி கிட்ட பேச தான் ட்ரை பண்ணுறீங்க. எனக்கு என்னவோ உங்களோட ரெண்டு பேர் லவ்வும் உண்மையானதுன்னு தோணுது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தான் எனக்கு கரெக்டுன்னு தோணுது. நீங்கள் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட பேசி காவேரியை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். எப்படியோ நீங்களாவது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கங்காவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு உங்கள் அம்மா கிட்ட பேசுனா அவங்க ஒத்துப்பாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் உங்கள் எல்லாரோட சம்மதத்தோடு தான் நான் காவேரியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு தான் எனக்கு இப்போவுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்கா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நான் காவேரியை வந்து ப்ரெக்னென்ட், அதாவது ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி அவளை நடிக்க சொல்கிறேன், அதே சாக்கா வச்சு நீங்கள் வந்து காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கங்கா வந்து ஒரு மாஸ்டர் பிளான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம விஜயுமே சரிங்க தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம க விஜயுமே சொல்கிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே காவேரி காவேரி கிட்ட கங்கா பிளான் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம காவேரி வந்து மயக்கம் வர மாதிரி வாமிட் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சாரதா பார்த்துட்டு என்ன இவ புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் மாசமாக்குறவங்க தானே வாமிட் பண்ணுவாங்க, மயக்கம் எல்லாம் வரும், அதே அறிகுறியெல்லாம் இருக்குது, ஒரு வேளை இவ மாசமாக இருக்குவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து நினைக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு என்ன காவேரி அடிக்கடிக்கு வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் நம்ம கங்காவும் நம்ம காவேரியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நர்ஸுக்கிட்ட நம்ம கங்கா முன்னாடியே பேசி வச்சுருப்பாங்க போய் சொல்ல சொல்லி, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கெஞ்சி கேட்டிருப்பாங்க. அதனால நர்ஸுமே ஓகே சொல்லியிருப்பாங்க. நர்ஸு வந்து அந்த கிட்டை செக் பண்ணி பார்த்து பார்க்குற மாதிரி பார்த்து அது வந்து அதாவது பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி ஒரு இது ஃபேக்காக ரெடி பண்ணி இங்கே சாரதா கிட்ட காட்டுறாங்க. அதாவது நம்ம காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்னடி இது, இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கா, சீ நடிக்க தானே போகிறேன் போனேன், நடிச்சிட்டு மட்டும் வர வேண்டியது தானே, புருஷன் பொண்டாட்டியை உன்னை யாரடி வாழ சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போட்டு அடிக்கிறாங்க. கங்கா இருந்துட்டு அம்மா இதுக்கப்புறம் நீ அவளை அடிக்கிற உரிமை உனக்கு கொஞ்சம் கூட கிடையாது, விஜயோட வாரிசை இவ சுமந்துக்கிட்டு இருக்கா, இனி விஜய் வீட்டில் தான் இவ இருக்கணும், நீ என்னதான் சொன்னாலும் இனிமேல் உன்னுடைய சட்டம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுடி, இவ விஜய் கூட சேர்ந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, அம்மா நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து விஜய்க்கு உடனே கால் பண்ணி கூப்பிட்டு இங்கே சாரதா கிட்ட பேச வைக்கிறாங்க. சாரதாவுக்கு விஜய் கூட முகம் கொடுத்து பேசவே பிடிக்கல, எங்கேயோ எப்படியோ போய் தொலைங்க அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம காவேரி கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம விஜயும் காவேரியும் ஒன்றா தான் இருக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் நம்ம கங்கா பண்ண மாஸ்டர் பிளான்ஸ் ரொம்பவே சூப்பர் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.